படிப்பு மேல பயங்கர நம்பிக்கை வைங்க, எல்லாம் அளவோட வைங்க. எப்படி பாருங்க, நான் காலத்தை கொஞ்சம் அப்படியே வெளியே போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் சேர்ந்து ஒரு இடத்துல டீ குடிப்போம். அங்க ஒரு பையன் வேலை செய்யறான். அந்த பையன் தனியாவே பேசிட்டு நிற்பான். இவனுக்கு இவனோட கொஞ்சம் ஒரு ரெண்டு வயசு ஒரு மூணு வயசு தான் கூட இருக்கும். அழகா இருக்கான் பையனை பார்க்கறதுக்கு அப்படி இருக்கிறான். ஆனா ஒரு கிளாஸ் எடுத்துட்டு போவான், பேசிட்டே போவான். ஒரு இடத்த தொடைப்பான், அவன் என்ன பேசான்னு அவனுக்கே தெரியாது, பேசிட்டே இருப்பான். திடீர்னு சிரிப்பான், திடீர்னு இப்படி அப்படி பார்ப்பான், இப்படி பார்ப்பான், இப்படி பார்ப்பான், திரும்ப வேலை செய்வான். இப்போ எங்களுக்குள்ள ஒரு கேள்வி, இவன் ஆல்ரெடி டோட்டலி எல்லாம் பீஸ் ஆனவன் போல. அப்போ நாங்கள் கே நாங்கள் அங்கே விசாரிச்சோம், ஐயா இந்த பையன் எப்படி இருக்கிறானே ஏன்னு. சார் அவனை நீங்கள் அப்படி பார்க்காதீங்க, அவன் டிகிரி எல்லாம் பயங்கரமாக முடிச்சிருக்கிறான். எப்படி டிகிரி எல்லாம் பயங்கரம் முடிச்சிருக்கிறான், ஆனா திடீர்னு இவனுக்கு இப்படி ஒரு நோய் வந்திருக்கு. என்னன்னு என்னன்னு நல்லா டிகிரி முடிச்சிருக்கிறான், நல்லா படிச்சிருக்கிறான், ஆனா அந்த படிப்புனால அவனை காப்பாத்த முடியல. பார்க்க சங்கடமா இருந்து, வேதனையா இருந்து, சின்ன பையன். நாங்க கூப்பிட்டு சில ஆலோசனை கொடுத்தோம். டேய் வரக்குள்ள நல்லா பேசுடா, என்னன்னு கேளுடா, என்ன வேணும் கேளுடா, அப்படி ஏனதோன்னு அப்படி நிக்காத. அவன் ஆ ஆ சரி ஆ ஆ அப்படி சொல்லிட்டு போறான். அவனுக்கு முடியல. ஆனா நல்ல டிகிரி வாங்கியிருக்கான். அது என்னது காலேஜில் என்னது ஏ மார்க்கா ஏதோ சொல்லுவாங்களே, ஆ ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிறான். இப்போ ஒரு டிகிரி வேற படிச்சுட்டு இருக்கிறான், பாதியில படிச்சுட்டு இருக்கிறான், படிக்க முடியல. அடுத்தது அப்படி மைண்டு இதாயிட்டு லாக் ஆயிட்டு. ஆண்டவருடைய வசனம் ஒண்ணு தெரியுமா? அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். நான் சொல்றேன், நீ வேதத்திலே அறிவு பெருத்தனா உனக்கு நோவு இருக்கும். எதையுமே அளவோட வச்சுக்கோ, புரியுதா? அதி பரிசுத்தம் ஆகக்கூடாது. யாரா இருந்தாலும் சரி, அது உதவி ஊழியக்காரனாலும் சரி, நானா அதி பரிசுத்தம் ஆகவே. இன்னொரு வசனம் ஒண்ணு தெரியுமா? மிஞ்சின நீதிமானா இராதை. ஒரு நாள் ஆகக்கூடாது, ஒரு நாள் ஆகக்கூடாது.